أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. புனித லைலத்துல் கத்ர் இரவு ஒற்றைப்படை இரவுகளில் கியாமுல் லைல் தொழுகை இரவு பனிரெண்டு மணிக்கு சென்னை ஆயிரம் விளக்கு வாயலஸ் கார்டன் மூணாவது தெரு மாமிலாத்தா சென்டர் ஹமீத் ஃபாத்திமா பள்ளிவாசலில் நடைபெறுகிறது. அதற்கு முன்பாக ஒரு பாடலை உங்கள் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்கின்றேன். இங்கு பாடுவதற்கு வாய்ப்பு வழங்கிய பள்ளி நிர்வாகத்தினருக்கும் தலைமை இமாம் மௌலானா முகமது ராஃபி மஹலரி ஹசரத் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், உங்கள் பெயர்கள் முன்பதிவு செய்யப்படும். ஜக்காத்து வழங்கும் சீமான்கள் தமக்கு அல்லாவின் திருமுகம் காட்டப்படும். இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், உங்கள் பெயர்கள் முன்பதிவு செய்யப்படும். ஜக்காத்து வழங்கும் சீமான்கள் தமக்கு அல்லாவின் திருமுகம் காட்டப்படும். இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். இரண்டரை சதவீதம் ஏழைக்கு கொடுத்தால் தொன்னூற்றி ஏழரை காக்கப்படும். இரண்டரை சதவீதம் ஏழைக்கு கொடுத்தால் தொன்னூற்றி ஏழரை காக்கப்படும். அதில் மலக்குகள் கவனத்தில் சேர்க்கப்படும். புயல் மழை நெருப்பு பூகம்பம் தொடராமல் பாதுகாப்பு வளையம் போடப்படும். அதில் பரக்கத்து விதைகள் தூவப்படும். அதில் பரக்கத்து விதைகள் தூவப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், சொர்க்கம் பூமியில் விற்கப்படும், உங்கள் பெயர்கள் முன்பதிவு செய்யப்படும். ஜக்காத்து வழங்கும் சீமான்கள் தமக்கு அல்லாவின் திருமுகம் காட்டப்படும்.
இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். காசாசை என்னும் தீராத புற்றுநோய் கல்புக்குள் வளராமல் வெட்டப்படும். காசாசை என்னும் தீராத புற்றுநோய் கல்புக்குள் வளராமல் வெட்டப்படும். கருணை கஞ்சத்தனம் நெஞ்சில் கட்டுப்படும். இல்லாமை இல்லை என்கின்ற லட்சியம் இதனால் தானே எட்டப்படும். இல்லாமை இல்லை என்கின்ற லட்சியம் இதனால் தானே எட்டப்படும். இதை ஏற்காத சமுதாயம் கஷ்டப்படும். இதை ஏற்காத சமுதாயம் கஷ்டப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். உங்கள் பெயர்கள் முன்பதிவு செய்யப்படும். ஜக்காத்து வழங்கும் சீமான்கள் தமக்கு அல்லாவின் திருமுகம் காட்டப்படும். இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும். இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். வல்லோனின் வரியை வழங்காத பேர்களை வானிலும் மண்ணிலும் ஏசப்படும். வல்லோனின் வரியை வழங்காத பேர்களை வானிலும் மண்ணிலும் ஏசப்படும். நரகில் தனியாக நெருப்பு மூட்டப்படும். சேமித்த வெள்ளியை தங்கத்தை காய்ச்சி செந்தியில் சூடு தீட்டப்படும். சேமித்த வெள்ளியை தங்கத்தை காய்ச்சி செந்தியில் சூடு தீட்டப்படும். உருக்கி சேறாக வாயில் ஊத்தப்படும். உருக்கி சேறாக வாயில் ஊத்தப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். உங்கள் பெயர்கள் முன்பதிவு செய்யப்படும். ஜக்காத்து வழங்கும் சீமான்கள் தமக்கு அல்லாவின் திருமுகம் காட்டப்படும். இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும். இருக்கை நபிமார்கள் வரிசையில் போடப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். சொர்க்கம் பூமியில் விற்கப்படும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.